இருந்ததினால் மாயகாண்டி ஒரு பெயரா, சுடரதீரே பிறந்ததினால் சுடலை என்று ஒரு பெயரா. முண்டமாக உருண்டாதீரா சுவாமி ஒரு அடி மணி விளக்கில் பிறந்ததினால்
மணிவிளக்கிலே பிறந்ததினால்
மாயாண்டி என்று ஒரு பெயர் கொடுத்தார்.
மாயாண்டி என்று ஒரு பேர் கொடுத்தார்.
சுடர் ஒளிவிலே பிறந்ததினால்
சுடர் வடிவிலே பிறந்ததினால்
அடி சுடலை என்று ஒரு பெயர் கொடுத்தார்.
சுடலை என்று பேர் கொடுத்தார்.
அடி முண்டமாகவே உருண்டதினால்
உண்டமாக உண்டதினால்
முண்டசாமி என்று முப்பெயர்களே கொடுத்தேன்.
பேர்களை கொடுத்து
அப்படி அங்க இருக்கக்கூடிய அப்பன் மாயாண்டி சுடலைக்கு
மாயாண்டி சுடலைக்கு
அடி பாலூட்டி சீராட்டி
பாலூட்டி சீராட்டியாய்
அந்த பஞ்சவண்ண தொட்டியிலே படுக்க வைத்திரு.
படுக்க வைத்து விட்டு
அப்பன் மாயாண்டி சுடலையாகப்பட்டவர்
மாயாண்டி சொல்லையாகப்பட்டவர்
அந்த கைலாச பர்வதத்திலே
கைலாச பர்வதத்திலே
அடி தொட்டியிலே படுத்திருக்கவும்
தொட்டிலே படுத்திருக்கவும்
அவருக்கு அங்கு பூலோகத்திலே
பூலோகத்திலே
அவருக்கு அங்கு என்ன காரணம் ஐயா நடக்கின்றது?
ஆக என்ன என்னமா நடக்கிறது?
சுப்புகோட்டி ஐயருமாக சூடி அடி மையான கரையிலே வந்து
ஆம் ஐயான கரையிலே வந்து
சுப்புக்குட்டி ஐயர் மகள்
சுப்புக்குட்டி ஐயர் மகள்
7 மாத சுழி பெண்ணாள்
7 மாத்த சூலி பெண்ணால்
அவரிடம் அறிந்து மாண்டு மடிந்து விட்டாள்.
ஆம் ஆண்டு மடிந்து விட்டார்.
மாண்டவனத்தை மையான கரைக்கே கொண்டு வருகின்றார்.
மையான கரைக்கே கொண்டு வருகிறார்.
அந்த மையான கரையிலே வந்து
மையான கரையிலே வந்தோ
அங்கு எண்ணி எண்ணி எருவடித்து
எண்ணி எண்ணி எருவடிக்கு
ஈரமண்ண மேல் பொதிந்து
ஈரமண்ணே மேல் பொதிந்து
பார்த்து பார்த்து எருவடித்து
பார்த்து பார்த்து எருவடிக்கு
பச்சை மண்ணை மேல் பொதிந்து
பச்சை மண்ணே மேல் பொதிந்து
ஆடி சந்தன கட்டையிலே
சந்தன கட்டையிலே
சவமாகப்பட்டதிருந்து வெந்து கொண்டிருக்கேன்.
சமமாகப்பட்டது அப்படியே இருந்து வந்து கொண்டிருக்கிறது.
பூவரசன் கட்டையிலே
பூவரசங்கட்டையிலே
பணமிருந்து வியாகுது.
பிணமாகப்பட்டது வெந்து கொண்டே இருக்க
வெந்து கொண்டிருக்க
தரை மாட்டில் பிடித்த தீயாகப்பட்டது,
காமாட்டுல புடிச்சிருக்கிறது.
கால் மாட்டில் பிடித்த தீயாகப்பட்டது
தலமாட்டுல புடிச்சிருக்கிறது.
நேர கைலாச வரை வருகின்றது.
எங்க உண்ட?
ஆடு கைலாச பர்வதத்திலே
கைலாச பர்வதத்திலே
தொட்டியிலே படுத்திருக்கின்றாரே.
யாரு யாரு?
அப்ப மாயாண்டி சுடலைக்கு வந்து அடிச்சது.
இந்த வெள்ளாளங்குளத்து மாயாண்டி சுட
அவருக்கு பிணவாடை அடிச்சுச்சா?
பாத்தியா எப்படி அதாளி போட்டுக்கிட்டு வாராம்னு.
இல்ல பிச்சிப்பு வாட பிச்சிப்பு வாட அடிக்குது.
ஆமா, பிச்சிப்பு வாடு அடிக்கு.
பிச்சிப்பு வாட அடிக்கு.
சவவாடை அடிச்சுச்சா?
இல்லையே இல்லையே.
சவ்வாது வாட சாம்பிராணி வாட அடிச்சு.
சாம்பிராணி வாடை அடிக்கு.
ஆமா,
ஆமா, அந்த மாயாண்டிக்கு சாம்பிராணி வாடடி.
அடிக்கு.
ஆடு மாயாண்டி கடையிலே கண்டார்.
இந்த வெள்ளாளங்குளத்து மாயாண்டி கண்ணிலே கண்டா
எங்கேயோ இருந்து வாட சும்மா சமாளிக்க
சும்மா ஜம்முன்னு வருதா.
இன்னைக்கு போய் இந்த மாண்ட பணத்தை போய் நம்ம சாப்பிட்டு வந்துட வேண்டியதா.
மாண்டவனத்தை போய் சாப்பிட வேண்டியதா.
நான் மாதா பால் குடித்து வளர்ந்தோமானால் மணிக்குடல் கூட நிறையாது.
வளர்ந்தோமானால் இந்த மண்ணை விட்டு நம்ம எழும்ப முடியாது.
தாயார் பால் குடித்து வளர்ந்தோமானால்
நம்ம தன் வயரும் நிறையாது.
இந்த தடை விட்டு
தரையை விட்டு கூட வளர மாட்டோம்.
இந்த தரையை விட்டு கூட வளர மாட்டோம்.
அதனால நம்ம அம்மாவுக்கு தெரியாம
ஆகையினால அப்பாவுக்கும் தெரியாம
இன்னைக்கு போய் இந்த மாண்ட பணத்தை போய் சாப்பிட்டு வந்துட வேண்டியதா அப்படின்னு மாயாண்டி கடையிலே கண்டார்.
ஒரு விடி பிடிச்சிட வேண்டியதா. மாயாண்டி பார்த்தா
தொட்டியிலே பாலனை போலே படுத்திருந்தவர்
சின்னஞ்சிறு பாலகன் போல் படுத்திருந்தவன்
பனை போலே வடிவெடுத்தார்.
பனை போல் வடிவம் எடுத்தா.
குழந்தை போலே படுத்திருந்தவர்
கொடி மரம் போல் வடிவம் எடுத்தா.
ஆடி கோபுரம் போலே வடிவெடுத்தார்.
வடிவம் எடுத்தான்.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சுயரூபம் எடுத்து நிற்கிறாரு.
எடுத்து நிற்காரு.
மாயாண்டி கடையிலே கண்டார்.
இந்த மாயாண்டி பார்த்தா
அது கைலாச பருவதத்தை விட்டு
கைலாச பருவதத்தை விட்டு
மையானகரைக்கே செல்ல வேண்டுமே என்று சொல்லி
மையானக்கரைக்கே செல்ல வேண்டும் என்று
அவர் அங்கு எப்படி வருகின்றார்?
இந்த வெள்ளாளங்குளத்து மாயாண்டி சுடலை எப்படி எப்படி வருகிறார்?
அவர் கச்சை நல்ல வரைந்து கட்டி கச்சை சுத்தரித்து அந்த தலையிலொரு புல்லாவாம் தாமரைக்காமணி அழகா அஞ்சு மாடு வெள்ளையமா அறையிலொரு வெள்ளமா எடுத்து வைக்க கால்களுக்கு அப்படிங்க இருக்கக்கூடிய மாயாண்டிகளிலே கண்டார்.
மாயாண்டிகளிலே கண்டார்.
கச்சை வரைந்து கட்டி
கருங்கச்சே சுங்கில் விட்டு
தலையில் ஒரு குல்லாவா
தாமரைக்கா மணி அழகா
ஒத்த பந்தத்தை கைப்பிடித்து
ஒத்த பந்தத்தை கைப்பிடித்து
வீச்சருவா மருகையில பிடிச்சிருக்காரு.
வீச்சர் பிடிச்சிருக்காரு. பொறுப்பா பொறுப்பா டயம் இருக்கு. ஏ பொறுப்பா மணி 12 மணி ஆகட்டும்.
அப்படி வெள்ள குதிரையிலே அமர்ந்து கொண்டு
வெள்ள குதிரையிலே அமர்ந்து கொண்டு
ஜல்லு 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 ஜல்லுன்னு வர்றாரு.
சும்மா ஜல்லு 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 ஜல்லுன்னு வாராரு.
அப்படி சாமாதி சாமம் போலே
சதிசாம வேளையிலே
ஏமசாம வேளையிலே
ஏமசாம வேளையிலே
இலகுலங்கா நேரத்திலே
இலகுலுங்கா நேரத்திலே
அப்படி இங்க இருக்கக்கூடிய அப்பன் மாயாண்டி சுடலைக்கடிலே கண்டார்.
மாயாண்டி கண்டார். ஆமா பிறகு
அப்படி கைலாச பருவத்தை விட்டு அவர் அங்கு எங்கே வருகின்றார்?
ஆமா எங்க எங்கம்மா வருகின்றார்?